நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மார்ச் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. ரிஷப ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்தில் உங்களுக்கு குருவோடு இணைந்திருக்கிறார். ராசிநாதன் உச்ச நிலையில் இருப்பது, அதுவும் குருவோடு இணைந்திருப்பது என்பது உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள், அபிலாஷைகள், கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன் ஒரு சில வாரங்கள் மட்டுமே உச்சநிலை பெறுவார். ஆதலால் இந்த காலகட்டம், இந்த வாரம் உங்களுக்கு சூப்பரான ஒரு பொன்னான ஒரு வாரம் என்றே சொல்லலாம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. நல்ல பொருளாதார வரவு இருக்குது. சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைத்து நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அழகு நிலையம் வச்சுருப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவாங்க, ஒப்பனை கலைஞர், இப்படி எவ்வளோ சொல்லிகிட்ருக்கலாம். அது உங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அவங்களுக்கு இது நாள் வரையில் இல்லாத ஒரு சிறப்பு இப்போ சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதால் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் திருவினையாக்கும், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் வர இருக்கிறது. இளைய சகோதரத்தால் ஆதரவு உண்டு. நாலாம் இடத்தை அதிபதி சூரியனும் பார்க்கிறார், செவ்வாய் ரிஷபத்திலிருந்தும் பார்க்கிறார். வீடு வாங்க, வீடு கட்ட, மனம் வாங்க, தோட்டம் வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேற்றுவீங்க. இந்த வாரம் திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கிறது. 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தினுடைய கடாட்சமும் இருக்கிறது.
பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். சந்தோஷமாக செயலாற்றுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தில் கேது இருந்து சனி பார்க்கிறார். ஆனால் ஆறுக்குடையவன் உச்சமாக இருக்கிறார். ஒரு சிலருக்கு பார்த்தா கொஞ்சம் எதிரிகளால் பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு அது சர்வசாதாரணமாக நீங்களே ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா ஒன்றாம் அதிபதியும் அவர் தான் உச்சம், ஆறாம் அதிபதியும் அவர் தான் உச்சம். அப்போது அதனால் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம், ஒரு சிலருக்கு கடன் சுமையால் பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா ரோணரோக சத்ரு ஸ்தானாதிபதி அல்லவா அவர். மற்றபடி 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 7 குடைவன் 7 செவ்வாயே பார்க்கிறார். அப்போது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். கணவன் மனைவி ஒரு விட்டு கொடுத்தல் இருக்கும், ஒரு அந்யோன்யம் இருக்கும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் இப்பொழுது ஆதரவாக இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறார். வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். தந்தையால் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாரம். அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும், ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லை லோன் வாங்கணும்னு நீங்கள் சென்று வந்தால் அது உடனே கண்டிப்பாக உங்களுக்கு ஓகே ஆகும், கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 10ஆம் இடத்தில் சூரியன் புதனே இருக்கிறார். அரசு ஊழியர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அரசாங்க வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இன்டர்வியூ வந்ததுன்னா அட்டன் பண்ணுங்கள், வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா IAS, IPS, IFS போன்ற உயர் அதிகாரிகள், அதாவது அதுக்கு நிகரான உயர்நிலை அதிகாரிகள் மட்டுமல்ல, கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் சிறப்பானது ஒரு வாரம். நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள். எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய அரவணைப்பும் ஆதரவோடு செயல்படுவீர்கள். சந்தோஷமாக செயலாற்றுவீர்கள். மற்றபடி உங்களுக்கு 11ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் ஆவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள். மற்றபடி உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 2 11 லிங்க் இருந்தாலே முதல் 2 நாள் தாங்க கும்பத்தில் இருக்கார், அதுக்கப்புறம் அவர் மீனத்துக்கு வந்துடுறார். அப்போது 2 11 லிங்க் இருந்தாலே பொருளாதாரத்தில் அளப்பரிய ஒரு பலனை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வாரம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். பொருளாதாரத்தில் ஒரு அளவு கடந்த ஒரு வருமானம், நல்ல ஒரு சுபீட்சம் ஏற்பட போகிறது. மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.